ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது 11வது பாசுரம். பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரலோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்னமுதம் கார்முகில் போலும் வேங்கடநல் வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரலோன் எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்னமுதம் கார்முகில் போலும் வேங்கடநல் வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. பத்மநாபன் அர்த்தமானது நாபிக்கமலத்தில் நாபியில் பத்மத்தை உடையவன். உயர்வர உயரும் பெருந்திரலோன் எப்பொழுதும் உயர்ந்து கொண்டிருக்கும் பெரிய மிடுக்கை உடையவன். பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரலோன் எம்பரன் எப்பரன் இருக்கு என்னுடைய பரன் என்னுடைய பரத்வம் என்னை ஆக்கி கொண்டு என்னை தன்னுடையவனாக ஆக்கி கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் தன்னையே கொடுத்து விட்டான் எனக்கு. அப்படிப்பட்ட கற்பக விருட்சம் அவனே ஆழ்வாரே இனிமே நான் உமக்கு அப்படின்னு சொல்லிட்டானா. எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் அர்த்தமாக எனக்கு அமுதம் போன்றவன். கார்முகில் போலும் மழை பெய்கின்ற மேகத்தைப் போல் இருக்கிறான் வண்ணத்தில். வேங்கடநல் வெற்பன் திருவேங்கடம் என்கிற நல்ல திவ்ய தேசத்தில் நல்ல மலையில், வெற்பன்னா மலை, அதில் இருப்பவன். நம்மாழ்வார் மேலே எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இதுவரையிலும் ஒரு திவ்ய தேசம் வரலையும் இந்த பதிகத்தில் வரல, இந்த இடத்துல வேங்கட நல் வெற்பன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். எங்கள் ஸ்ரீரங்கத்து பெருமாளை விட்டுட்டாரேன்னு நான் வருத்தப்படுவது உண்டு. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இடைவெளியில் இடைச்செருகல் தேவையோ அங்கெல்லாம் அரங்கநாதன் போட்டிருக்கலாமோன்னு எனக்கு தோணும். இது எனக்கு கொண்டு தான் இது வேங்கடநல் நிற்பன் அப்படின்னு அந்த அவர் அர்த்தத்தை அப்படியே எடுத்துப்போம். திருவேங்கடமலையில் நிற்பான், வெற்பன்னா மலையன், மலையில் இருப்பவன். விசும்போர் பிரான் நித்திய சூரிகளுக்கு அவன் பெருமான். எந்தை தாமோதரனை எனக்கு தந்தை போன்றவன் தாமோதரன் அப்படின்னு பாசத்தை முடிக்கிறார். கஷ்டமில்லை. பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரலோன் எற்பரன் என்னை ஆக்கி கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்னமுதம் கார்முகில் போலும் வேங்கடநல் வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.